ஆனா சினிமா ஷூட்டிங் இருக்கே, 60 நாள் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் நடக்குதுன்னு வைங்க, 60 நாளும் 60 கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சமம். டைரக்டர் பாடு எவ்வளவு திண்டாட்டம் தெரியுமா? அது ஒரு பெரிய விஷயங்க, அது உங்களுக்கு சொன்னா புரியாது.
பரவாயில்ல, சொல்லுங்க. உங்க மனசுல இருக்கிறத என்கிட்ட சொன்னா சந்தோஷம்தான்.
இல்ல, நான் வந்து படம் பண்றதை பத்தி சொன்னேன். நான் வந்து ஒரு 2-3 நாள் தான் தேவைப்படும் எனக்கு. நான் பண்றது குறும்படம் தானே, 2-3 நாள் முடிஞ்சிடும். ஆனா என்ன, அதுக்கும் ஆயிரக்கணக்கில் பணம் செலவாகும். அதுக்கு தான் என்ன பண்ண போறேன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ, எங்க நிலைமையும் உங்களுக்கு தெரியும். இந்த நிலைமையில என்னால உங்களுக்கு உதவ முடியலன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அட பரவாயில்லைங்க, இது என்னங்க சின்ன விஷயம் தானேங்க, நான் எப்படியா சமாளிச்சிருவேன்.
ம்.
நீங்க எங்க ஆபீஸ் தானே போறீங்க? வண்டியில இருங்க, நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்ல இல்ல, நான் பஸ்ல போய்க்கிறேன், பரவாயில்ல. வரும்போதே கவனிச்சேன், அடையார் வரைக்கும் ஒரு சவாரி வந்தது. அந்த வருமானத்தையே வேண்டான்னு சொல்லிட்டீங்க. நான் ஓசி சவாரி தானே.
யாரு ஓசி சவாரி? நீங்களா? என்னங்க நீங்க, ஆட்டோவே உங்களுக்கு தான், நீங்க தான் ஓனரம்மா.
அப்படியா?
ஆமா,
அப்போ ஆர்சி புக் என் பேர்ல எழுதி வைக்கலாமே.
தாராளமா மாத்தி எழுதிடுறேன். ஆனா என்ன, அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவாகும், பரவாயில்லைங்களா?
10,000மா?
ஆ
ஆட்டோவை நீங்களே வச்சுக்கோங்க, நான் வரேன்.
சரிங்க.
நண்பா பரத், கதை எழுதும் போதே இவ்வளவு ஷிஃப்டிங்னா நீ ஷூட்டிங்ல எவ்வளவு ஷிஃப்டிங் வைப்ப? சரி சரி, களைச்சிருப்ப, இந்த டீயை சாப்பிடு.
எழுதும் போது ஏன்பா டிஸ்டர்ப் பண்ற? உனக்கு வேணா நீ சாப்பிட வேண்டியதானே, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் போ.
என்னது அப்புறம் எச்சு டீயை கொடுத்துட்டு என்னை எட்டி உதைக்கிறதுக்கா? இந்தா டீயை சாப்பிடு.
விட மாட்டியே நீ, விடு.
ஆ ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த கதை எழுதுங்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டமா? <laughs> சும்மா அப்படியே சிற்பி மாதிரி செதுக்கிற.
குமாரு, நான் சினிமாவுக்கு வந்திருக்கிறது கதை எழுதுறதுக்காக இல்ல, டைரக்ஷன் பண்றதுக்காக. முன்ன இப்படிலாம் கிடையாது தெரியுமா?
அந்த காலத்துல சினிமாவே வேற மாதிரி இருந்துச்சு. அந்த காலத்துல கதை எழுதுறதுக்குன்னே தனியா கதை இலாகான்னு ஒண்ணு இருக்கும். அதாவது கதை எழுதுறதுக்கு கதாசிரியர், திரைக்கதை அமைக்கிறதுக்கு திரைக்கதை ஆசிரியர், வசனம் எழுதுறதுக்கு வசனகர்த்தா, இப்படின்னு அதுக்குன்னு தனித்தனியா எக்ஸ்பர்ட்ஸ் வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அழகா சூப்பரா ஒரு ஸ்கிரிப்ட் ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. டைரக்டருடைய வேலை என்ன நினைக்கிற? டைரக்டருடைய வேலை வந்து டிசிஷன் மேக்கிங் அண்ட் எக்ஸிக்யூட்டிங், இது மட்டும்தான். அதெல்லாம் அந்த காலம், சினிமாவோட பொற்காலம். அதெல்லாம் இப்ப போச்சு. இப்போ ஒருத்தன் சினிமா டைரக்டர் ஆகணும்னா முதல்ல அவன் பண்ண வேண்டியது கதை சொல்லி ஓகே பண்ண வேண்டியதுதான். கதை சொல்லி ஓகே பண்றதுன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிற? முதல்ல அவன்கிட்ட கதைன்னு ஒண்ணு இருக்கவே கூடாது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், இங்கிலீஷ் இப்படின்னு எல்லா லாங்குவேஜ்கள்ல இருந்தும் படங்களா பார்த்து அங்கங்க அந்த அப்படியே பிளாக் பிளாக்கா உருவணும், பஞ்ச் பஞ்சா சீன்களை திருடணும், அப்படியே அங்கங்க பஞ்ச் டைலாக்குங்களை நிறைய வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் ஒருத்தன்ட்ட கதை சொல்லி கதை கேட்கிறவனை ஏமாத்தி அப்படியே குல்லா போடணும்.
சோபா
இதுக்கு பேரு தான் கதை சொல்லி ஓகே பண்றது.
சப்பா, தலையே சுத்துதுடா.
இதுக்கே தலை சுத்திருச்சுன்னா மத்ததுக்கெல்லாம் இந்த கதை சொல்லி ஓகே பண்றாரு வேற ஒருத்தர், அவர் தான் இப்பெல்லாம் டைரக்டர். அப்புறம் என்ன, ஆரம்பத்துல இருந்தே ஹீரோவை ஏமாத்த வேண்டியதுதான். நல்ல அசோசியேட் டைரக்டர், நல்ல வேலை தெரிஞ்ச கேமராமேன் வச்சுக்கிட்டு ஸ்பாட்ல ஹீரோக்கு நல்லா ஜால்ரா போட்டு ஒப்பேத்துறது. இந்த காமெடி ட்ராக்லாம் இருக்கு பாத்தியா, அதெல்லாம் வேற ரூட், அதெல்லாம் அவங்கவுங்களே ஃபார்ம் பண்ணிப்பாங்க. படம் ஒரு வழியா ரிலீஸ் ஆகும். ஏதோ 1-2 படம் அப்படியே தப்பிக்கும். ஆனா அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாங்காது. கூடிய சீக்கிரமே ஜனங்க இவங்கெல்லாம் ஏமாத்திடுவாங்க.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்குதா?
எல்லாம் இருக்குது. சரி விடுப்பா, அதெல்லாம் நமக்கு எதுக்கு? நம்ம பிரச்சனை நமக்கு பெருசா இருக்கு, இதுல நாம எதுக்கு அடுத்தவனை பத்தி பேசிக்கிட்டேன். குமார், நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். கையில சுத்தமா பைசா இல்ல.
ம்.
இந்த ஷார்ட் பிலிம் பண்ணணும்னா ஆட்டோ விற்கிறத தவிர வேற வழியே இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், ஆட்டோ வித்துற வேண்டியதுதான்.
டேய் பரத், அவசரப்படாதடா, ஆட்டோ வித்துறாதடா. இந்த பா ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல சில ஆளுகளை தெரியும், அதுல நிறைய ஆக்ஷன் அரிப்புகள், நடிப்பு நமச்சல்கள் இருக்காங்க. ஓடாத கேமரா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி போய் நின்னா போதும், அப்படியே பூரிச்சு போயிடுவாங்க. இந்த பார், ஏதாவது காரு கதவை திறந்து விடுறது, பங்களா கேட்டை திறந்து விடுறது, எதா இருந்தாலும் 24 மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு இப்படி லென்த் டயலாக் பேசுற டாக்டர் இப்படி வெயிட்டான ரோல் கொடுத்தா போதும், 1க்கு 10 சம்பாரிச்சா காசை அள்ளி விடுவாங்க. அவசரப்பட்டு ஆட்டோ வைக்கிறோம்னு போயிடாத.
ஏன்பா அடுத்தவன் காசுல என்ன மஞ்சள் குளிக்க சொல்றியா?
அடுத்தவன் காசுல தான் மஞ்சா குளிக்கணும், அதுதான் சினிமா. நீ கவலைப்படாத, நான் அரேஞ்ச் பண்றேன். இந்த பார் பரத்து, காலையில இருந்து டிடியா போய்கிட்டு இருக்கு, சாப்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை மறந்துடாத.
இனிமே நான் சும்மா இருந்தானே நீ அரிச்சுக்கிட்டே இருப்ப.
ம் சரி.
சரி வா போய் சாப்பிடலாம்.
வா, இந்த டம்ளர் எடுத்துக்க.
எடுத்துட்டப்பா.
என்ன உங்களண்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னா?
சொல்லு லக்ஷ்மி, நீ என்ன சொன்னாலும் நேக்கு அது முக்கியமான விஷயம்தான்.
இல்ல, நம்ம இன்ஜினியர் மாமா இருக்கார்ல,
யாரு? ராமச்சந்திர மாமாவா?
அவரே தான். அவரோட ஒய்ஃப் ரமாவை நேத்து கோவில்ல பார்த்தேன். சுபகாரியத்தை பத்தி பேச கோவிலை விட ஒரு நல்ல இடம் இல்லைன்னு திடீர்னு ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டா.
என்ன பேசுனா?
அவளுக்கு ஒரே ஒரு பையனா, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு MS முடிச்சுட்டு கலிபோர்னியாவுல நல்ல உத்தியோகத்துல இருக்கானா.
ம், சரி.
அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கா போல இருக்கு. அவளுக்கு பிக்கல் பிடுங்கல் இல்லாத குடும்பமா வேணும், ஆத்த பாத்துக்கிற பொண்ணா இருந்தா போதும்னு சொன்னா.
என்ன நம்ம பிரியாவை கேட்கறாளா?
இல்லன்னா வெளியில வாசல்ல போறச்ச வரச்ச நம்ம பூஜாவை பாத்திருக்கா போல இருக்கு. அவளை பத்தி யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியாம என்னண்ட வந்து விசாரிச்சா.
பூஜாவியா?
ஆமா, என்ன
என்ன லக்ஷ்மி, நோக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? பூஜா யாரு, அவ குலம் என்ன, கோத்திரம் என்ன, அவளை பெத்தவா யாரு, எந்த ஊரு, இது ஏதாவது நோக்கு தெரியுமா? சொல்லு. இல்ல அவளுக்காவது அவளை பத்தி தெரியுமா? அவ கேட்டாளா, இவ கேட்டுண்டு வந்தாளாம்.
இத பாருங்கோ, இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருந்தா நம்மளால நிம்மதியா வாழவே முடியாது.
அப்ப மனசாட்சி தொலைச்சிட்டு சொல்றியா?
மனசாட்சிங்கிறது மகுடிக்கு மயங்கிற பாம்பு மாதிரின்னா, உண்மைங்கிற தாலாட்டு பாடின்னு இருக்கிற வரைக்கும் அது நிம்மதியா தூங்கின்னு இருக்கும். நாம ஒண்ணு யார்கிட்டயும் எதையும் மறைச்சு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்க போறது இல்லையே. பூஜா பத்தின உண்மைகளை அவள்கிட்ட சொல்லிட்டா போறது.
இல்ல லக்ஷ்மி, அதுல நிறைய சிக்கல் இருக்கு. முன்ன பின்ன தெரியாதவ விஷயத்துல நல்லது செய்ய போறோம்னு தலையிட்டு அப்புறம் அது தப்பா முடிஞ்சுடுத்துன்னா என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. எல்லாத்துக்கும் மேல நமக்கு கல்யாண ராசி இருக்கான்னு யோசிச்சுப்பாரு. நம்ம பொண்ணு ஜானகி புக்காத்துக்கு போன கையோட பிறந்தாத்துக்கு வந்து 4 வருஷம் ஆறுது. அவளை ஆம்படையானோட சேர்த்து வைக்க அருகதில்லாத நமக்கு இன்னொரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க என்ன யோகியதை இருக்கு?
நீங்க கேக்குறது சரிதான்னா. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணமோ நம்ம பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுது. ஆனா பூஜாவுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சா அந்த புண்ணியத்திலேயாவது நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காதாங்கிற ஆதங்கம் தான்னா. நேக்கெனமோ பூஜாவுக்கு ஒரு நல்லது பண்ணி வைக்கலான்னு தோன்றதுன்னா மேற்கொண்டு பேசுவோமே.
லக்ஷ்மி, நீ இவ்வளவு தூரம் பேசுறியே, நீ இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு பூஜாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்து அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருந்து நான் தான் அவ புருஷன்னு எவனாவது வந்து நின்னா என்ன பண்ணுவ? தலை இருக்கிறது என்ன, கொள்ளிக்கட்டை எடுத்து தலைய சொரிஞ்ச கதையாயிடும். வேண்டாமா, நமக்கு இருக்கிற சோதனையே போதும். அதுலேருந்து மீண்டு வந்தாலே போதும். புதுசு புதுசா எதுக்கு? வேண்டாம், விட்டுரு.
குமாரு, ஸ்கிரிப்டை நல்லபடியாக எழுதி முடிச்சிட்டேன்.
ஆ சரி.
அது மட்டும் இல்லை, லொக்கேஷன்லாம் கூட பார்த்து ஓகே பண்ணிட்டேன். நீ சொன்னிய ஆளுங்க அவங்க பணத்தை கடைசி நேரத்தில் தராம இழுத்து வச்சிட மாட்டாங்களே, கொடுத்துருவாங்கல்ல?
இந்த பார், எங்கள் ஆளுகளை பற்றி உனக்கு தெரியாது. நீனும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சீனா கரெக்டாக கொடுத்துட்டேன்னா அவங்களும் பணத்தை கரெக்டாக கொடுத்துருவாங்க.
என்னப்பா இது மனசாட்சி எல்லாம் பேசுற, அநியாயமா இருக்கு.
<laughs>
அவங்க நடிக்கணுங்கிறதுக்காக நான் சீன் எழுத முடியுமாப்பா?
ஆ
ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதானப்பா எழுத முடியும்.
சரி சரி சரி. பூஜா வர மாதிரி தெரியுது.
வாங்க.
என்ன ரொம்ப நேரமா ரொம்ப டீப் டிஸ்கஷன்ல இருக்கீங்க?
என்ன பூஜா, எல்லாம் அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்றதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
சரி, ஒரு முக்கியமான விஷயம். எங்க ஹோமோட நிர்வாகி ஒரு 3 மாசம் ஊர்ல இருக்க மாட்டாராம். ட்ரிவாண்ட்ரம் போறாரு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக. அதனால முழுக்க முழுக்க ஹோம்லயே தங்கி அங்க நிர்வாகத்தை என்ன பாத்துக்க சொல்லியிருக்காரு.
என்னங்க சொல்றீங்க, அங்கேயே இருக்க போறீங்களா? அப்ப நீங்க என்ன காம்பவுண்ட் விட்டு போக போறீங்களா? நான் தனியா இருக்கணுமா?
ஐயோ பரத், நான் இன்னும் எதுவுமே டிசைட் பண்ணல. அவருக்கு ஏற்கனவே ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. இப்போ கால் வலி வேற, நடக்கவே முடியல. அதனால 3 மாசம் அவர் இல்லாத நேரத்துல ஹோமோட நிர்வாகத்தை பொறுப்பா யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு அவருக்கு தெரியல. ஒரே குழப்பம். அதான் என்னால பாத்துக்க முடியுமான்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாரு.
இல்ல பூஜா, நீங்க சரின்னு சொல்லிட்டீங்களா?
எப்படி பரத் உங்களை கேட்காம நான் சரின்னு சொல்லுவேன்? நீங்க தான் எனக்கு காவல் தெய்வமாச்சே. மணி அடிக்குது பாருங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மை. ஒரு நிமிஷம். ஹலோ,
என்ன குமார் இது, பூஜா திடீர்னு 3 மாசம் முதியோர் இல்லத்துல இருக்க போறேன்னு சொல்றாங்க. எப்படி இது? பூஜா இல்லாம நான் 3 மாசம் எப்படி இருப்பேன்?
ஆ அப்படின்னா ஒரு வேலை செய்ய, நீனும் போய் முதியோர் இல்லத்துல தங்கிக்க. தாத்தா பாட்டிகளுக்கு மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட வச்சு செல்ல கிளிகளாம் பள்ளிகளே செவ்வந்தி பூக்களாம் தொட்டினிலே என் கண்மணிகள் ஏன் தூங்கவில்லைன்னு பாடிரு.
என்னப்பா விளையாடுறியா?
பூஜா தாங்க பேசுறேன். ஆ hello sir. ஆமா.
அப்புறம் என்ன, நீ நினைக்கிற மாதிரி பூஜா நினைச்சிருந்தா 3 மாசமெல்லாம் என்னால தங்க முடியாது, வேற ஆளை பாருங்கன்னு பளிச்சுன்னு பதில் சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படி சொல்லாம உன்கிட்ட வந்து இப்படி ஒரு விஷயம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
பூஜா மனசுல 3 மாசம் முதியோர் இல்லத்துல தங்கலாம்னு ஒரு செகண்ட் தாட் இருக்குன்னு அர்த்தம். அதுவும் இல்லாம பூஜாவை போலீஸ் தேடுது. இந்த சூழ்நிலையில பூஜா காம்பவுண்ட்ல இருந்து வேலைக்கு போயிட்டு வந்தா போற வர வழியில போலீஸ் பார்க்க சான்ஸ் இருக்கு.